லோ லோ
பார்க்கையில அப்படி விரிச்சலதான்.
ஆத்துல அஞ்சு வண்டி, அதுல ஒரு ஆத்துல அஞ்சு வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டிக்குள்ள நின்று நீட்டுறாளாம் கை மறந்து மங்கம்மா சாலை மலை மேலே மதுரைக்கு போறேன் வாணி மேல, மங்கம்மா சாலை மலை மேலே நான் மதுரைக்கு போறேன் வாணி மேலே.
ஏய் அண்ணே சட்டி போடல தானே,
அங்க என்ன இருக்குதுன்னு நீ திறந்து காமிக்கிறேன். நான் கேட்கிறேன் என்ன இருக்குது?
நீ அதே மாதிரி பாவாடை தூக்கு, அப்போ நான் நக்கிறதுக்கு நாடகத்துக்கு வர்றேன்.
என்ன இதுக்கு நான் உனக்கு பாடுறீங்க? ஓசியில படம் கொடுக்குறியா? நீ நான் புடுங்கிறதுக்கு நாடகத்துக்கு போடுறேன்.
உனக்கு போடுற ஓடு.
ஒண்ணுமே எனக்கு தெரியல.
ஏய்
ஒண்ணுமே சிமுண்டு முட்டை தெரியுது, அது இல்லை இதுலன்னு தெரியல.
என்ன ஏஏன்ற பெரிய தமிழ் டீச்சரு நீ பொத்து
அப்புறம் ஏ சும்மா நிறுத்தியா மொத நல்ல இத்த தண்டி பொம்பளையா வந்து நீ போட வேண்டியதானே? என்ன மயிருக்கு நீ வந்து என்ன சந்திக்கலாம் கேட்கிறேன்.
பெருத்த அவமானம்னே.
கூட மூக்கு தெரிச்சு போக தெரிஞ்சுக்க.
அவமானம் நாட்டுக்கு நில்றா வெண்ணமேனே. ஆ உன் முகரைய பாரு, எத்து பல்ல முண்டை ஓடி உன் குசு
முகரக்கட்டையில பாருங்க போயா இழுச்சா பயிலே மீசைகளை பாருங்க போய இது போடா கொப்பட்டது ஒரு பாவாடை.
ஓடி உங்க அப்பத்தா விட்டு பழைய ஓல்டு கப்புலு
யாரு உனக்கு ஓல்டு ஓசு?
தொப்பு இல்லாத முண்டை
ஏன்னா உனக்கு என்ன பாக்குறியா நீ?
ஆஹா
மரியாதையா பேசிக்க.
மண்ணள்ளி உன் இதுலேயே ஓட்டுருவேன்,
நான் மண்ணலையோ வாயில போட்டு தெரிஞ்சுக்க.
வாயில ஓட்ட நக்கிடுவேன்.
தெரியுது இனி எல்லாத்தையும் நக்குன தானே.
களி பொம்பளை ஆசையே அவளை பார்த்தா வராதுடா.
உன்னைய பார்க்கற எனக்கு ஆம்பளை ஆசையே இருக்கல. முத
ஆம்பளை பார்த்து எதுக்கு ஆசை வேணா அவன் ஓசை பாரு.
உன்னைய பார்க்கையில எனக்கு வெறுப்பா இருந்தது. வேற ஓசை பார்த்து வேற நாங்க ஆசைப்படணுமாக்கும்.
வெறுப்பா இருந்துச்சுன்னா கிருமி தடவிக்க
ம்
ஆமா இவங்க கிரீம் தடி அப்படி தகத்து போட போறாரு இவரு.
தகத்த முடியாத கல பணம் குட்டியா தூக்கிட்டு வருவேன்.
ஏய் உன்னால முடியல தெரியும்.
பாரு என் பங்காளியை வர அந்த கட்டையை பேத்துட்டு விடுறா அவளை.
எதுக்கு அதை பயத்துல உன் மண்டை தான் முத புழக்கணும்.
என்னது ஜாதி இப்ப ஆத்துக்குள்ள ஓட்டு உன்னை முண்டமா பரட்டி விட்டு
நீ என்னத்தை நீ சாதிக்கிற நான் கேட்கிறேன். அடே அப்போ ஒரு விரட்டி விட்டாலும் அப்படிதான் இருக்கு. இங்க இருக்கிற ட்ரௌசரையும் அவுத்துட்டு விரட்டி விட்டுருவேன். என்னை பத்தி தெரியாது.
எலும்பு முண்டைக்கும் நீக்கிறக்காரன் கேட்கடிச்சான்.
சும்மா போய் என் பூசணிக்காய் மாதிரி வயிறை வச்சுங்க பாரு.
ஏய் ஒரு அளவு தான்,
ஏய் என்ன நானும் ஏதோ ஒரு அளவு தான் பார்த்துட்டு இருப்பேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்கும்.
எவ்வளோ அதுதான் தெரியுது, அவ்வளோதான் இருக்குதுன்னு. இல்லை வெக்கமே இல்லை.
தலைவா
ஏய் உன்னை உன்னை நொறுக்க போறேன் பாரு.
கலை வார அளவு எடுத்துக்கிட்டே இருறா. இவ்வளோதான் ஒரு அளவு தான் அளவு தான் என்ன.
சூப்பர்ல.
அதுக்காக உனக்கு பனை மரத்தை பிடிங்கிட்டே எனக்கு தெரிய முடியுமா? ஈக்கி குத்திடும்.
சும்மா நிறுத்தியா பாரு.
சும்மா நிறுத்த முடியாது, மாத்திரை ஓட்டுக்கிறேன்.
வேற தெரியும் நீ மாத்திரை கேசுன்னு எனக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஏன்னா சுகர் கம்ப்ளைண்ட்.
யாரு? ஏ நீ சுகர் பேஷண்டா?
வாடா வாடா தங்கா. ஏய் என்னை அனுசரிச்சுக்க. காலையில் சத்திரக்குடியில் பெருசு பெருசாக போண்டா வாங்கி தருவேன்.
போண்டா சாப்பிட்றதா எனக்கு பிடிக்காது.
ஏய் வாடி, என்னடி உன் மேலே கத்தாழை வடை வருது?
நீ எதுக்கு அதே மோந்து பாக்குற?
சரி விடு, கத்தாழை வந்தால் அண்டர் கிரவுண்ட் நல்லா இருக்கும். ஏய் சட்டி வரலையா?
எனக்கு பிடிக்காது.
எப்படி கண்டுபிடிச்ச?
அதுக்கு மிஷின் வச்சிருக்கேன், கிளு கிளுன்னுச்சு.
நீ போடாம போற,
ஒல்லியா இருந்தாலும்
ஒல்லியா இருந்தாலும்
பொம்பளை நீ தங்கமுடி.
ஆமா தங்கமடி.
பேச்சுக்காக சிரிக்க வைக்க சொன்னேன்,
பேச்சுக்காக சிரிக்க
உங்க புள்ளிங்கி பத்திரமடி.
ஆமா பத்திரமடி.
அது பத்திரமா தான் இருக்குது.
சத்திரக்குடி தூத்துக்குடி அவசரமா வண்டிய பூடி.
சத்திரக்குடி சாத்தக்குடி பத்திரமா சாத்திக்கடி.
சத்திரக்குடி தூத்துக்குடி அவசரமா வண்டிய பூடி.
சத்திரக்குடி Thoothukudi. Hey hey hey, wow, very very dangerous man and M K R Maruthamani. Wow, wonderful performance. Wow, என்ன உன்னை காத்திருக்காங்களோ, கிடுகு மட்டையோட வந்துட்டாங்களே.
தற்சமயம்
வாவ்,
தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி ஐயனாருடைய காலை. இந்த காளையை எப்படியே அடக்கிய திருவம் என்று ஒரே மனப்போடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
போடுறா.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிக்கவார்கள். லாஸ்ட் பார் டூ மினிட். இவ்வளவு நேரம் விரட்டின காளை பொட்ட காளை
வாவ், காலை வந்தோனே மண்டி போட்டுருச்சு, காலை மண்டி போட்டுருச்சு, காலை மண்டி போட்டுருச்சு, காலை மண்டி போட்டுருச்சு.
முண்டைக்கு மூக்காந்தல்ல அடிச்சு புடிச்சு தெரியாம தான்
எங்கேயா தலைவிட வர்ற? நல்லா ஏ
கட்டுனம் கட்டுனம் கோட்டை ஒண்ணு அதை கட்டிக்காக்க இங்க காவல் உண்டு.
கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்க காவல் இல்ல.
எப்பவும் உன் புள்ள சுத்தம்தான்.
கமா சக்கமா நீ சொல்லம்மா.
என்னடா வர்ற கண்டாளி மணிக்கு வாடா. எப்பவும் உன் புள்ள சுத்தமாண்டா சக்கமா சக்கம். சண்டைக்கு மாமா சாப்பிட்டு போமா நீ சொல்லம்மா. கட்டுன கட்டுன கோட்டை பொண்ணு கட்டிக்காக்க ஒரு காவல் உண்டு.
கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணு, காவல் உண்டு. போடுறா
நீ நேத்திக்கிறேன் போடுவேன். குண்டக்கு முண்டக்கு வெதர்லாம் உழப்பி போகிறோம் சசி.
அண்ணே, இங்க உட்காராதீங்க, அங்கிட்டு எந்திரிச்சு போறேன்.
ஓ நாடகம் நீ வச்சாலும்
உள்ள வச்சு பேஞ்சி நாலு தட்டி அதையும் பிடிங்கிட்டு வந்து நீங்க வாங்கி கொட்டி ஒழுங்கு மாதிரி அடைக்கலாம் வச்சுக்க.
அவர் எங்கள் அண்ணன் தான்.
என்ன தண்டனை? ஏன் அவர் அதை ட்ரெஸ் மாத்திர இடத்துல இருந்து பிடிங்கிட்டு வந்திருக்கிறாரியா?
சோதனை ஓட்டத்துக்கு வந்துட்டு அனுப்பி விட்றேன். உனக்கு சோதனை ஓட்டத்துக்காக அந்த மொங்கு வண்டி அனுப்பிவிட்டேன்.
இது நொங்கு வண்டி? அது அது நொங்கு வண்டி இல்ல, இந்த இது பாட்டுல இருக்க மூடி ரெண்டு பக்கத்து ஓட்ட போட்டு வண்டி ஓட்டுவாங்களா அந்த வண்டி.
எப்படி வத்தியா குழந்தைய தள்ளுறான் பாரு. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு சேத்துல வளர்ந்தது மாமி, கண்ணா கட்டி சேட்டில விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து.
ஊத்து ஏ சாராயத்தை ஊத்து சன்னால சாந்தா. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, போடுறா ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்டு W W championship
எங்க எங்கெங்க போறீங்க? எங்க போறீங்க? பார்க்கையில சூனியக்கார மாதிரியே தெரியுது எனக்கு. சூனியக்கார பொம்மை மாதிரி இருக்குது. சூனியம் சூனியம்.
தக்காளி பழம் போல அக்கா மக வாராளே.
காளி பழம் போல அக்கா மக வளர்த்தாளே, அக்கா மக வளர்த்தாளே, தக்காளி பழம் போல.
என்ன என்ன
நான் சொல்றேன், என்ன நான் சின்றுக்க நான் சின்றுக்க
எல்லாத்துக்கும் சேர்ந்து தானே அட்வான்ஸ் போட்டிருக்கு. இந்த பிள்ளை எல்லாத்துக்கும் சேர்த்து தானே அட்வான்ஸ் போட்டிருக்கு.
நான் தான் ஓனர்.
நீ ஓனர்னா நான் வண்டி எடுத்து ஓட்டுறேன்.
அது நோட்டம் பொண்டாட்டியோ
இல்லை நீ மட்டும் கிட்டத்தில் போற, நான் என்ன, நான் இங்கே எதுக்கு வந்தேன்? இல்லை எதுக்கு வந்தேன்? இந்த எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு இல்லை உனக்கு மட்டும் பங்கா? இல்லை உனக்கு மட்டும் பங்கா? நாலு ஊர் சேர்ந்து கொடுக்குற காசு தானே.
கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க.
கோப்பட நைய நல்ல தர்ம புண்ணியதா இருக்கியே, அவன் விட மாட்டேன்றானே.
சரி விட்டா என்ன பண்ண போறீங்க? நான் கேக்குறேன்.
விட்டா ஓட்டுறேன்.
அண்ணே நம்ம அண்ணே சொல்ல வருதுனே,
ஆத்துலே மான்று வந்ததே. அடடடடா.
மான்றுவியா?
வாடா சோக்கர் வாடா
வாடா ஒரு கிங்கு வாடா
எங்கேயா ஜோக்கர் இழுக்கிற?
வாடா.
வாடா.
எங்க நீ தயம் விளாடுற?
பத்தியா எங்க கலையை கொண்டு வரேன் போறவனும் வெஸ்டர்ன் பாத்ரூம் அடைக்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரிங்களா? பார்க்க அழகா டீசெண்டா வேற இருக்கிறீங்க.
அடடா கொண்டையே உனக்கு இவ்வளவு அகலமா இருக்கே.
கொண்ட நல்ல குலுங்குதடி புள்ள கொண்ட பூவாடுதடி.
கொண்ட நல்லா குடுங்கதடி புள்ள கொண்ட பூ ஆடுதடி. ஏ கொண்ட நல்லா கொண்ட நல்லா
மாமதுர அன்ன கொடி மாமதுனி அன்ன ரெடி மதுரை மெச்சும் வண்ண கொடி மாமதினி நல்ல குத்து அடி.
ஏ பட்டாசு ஏ வராசே மாமதுரே அன்ன கிளி மாமதனி பட்டரடி. அண்ணே அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுனே.
வண்டி ஓட்ட ஆத்த சுத்தம் பண்றான்டா. வண்டி ஓட்ட ஆத்த சுத்தம்.
அவர் சுத்தம் பண்ற நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க?
ஆ அவன் சுத்தம் பண்றான், நான் முள்ளு புடுங்குறேன்.
பெரிய புடுங்கியா இருப்பாரு போல.
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
ஏய் அவன் வந்த உடனே நீ இத்தனை நாள் தலைவன் எங்க ஓடுன்னு கேட்க அவன் நாலு வாரம் புடிச்சுக்கிட்டு ஆத்துக்குள்ள ஓடுறான்னு சொல்லவா? ஏய் குத்துராண்டி ராண்டி மருதமணி.
இங்க
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
தம்பி ராதா அவர்களே, உனக்குண்டு ஒரு மரியாதை வச்சிருக்கிறேன். அந்த மரியாதையை நீங்களா காப்பாத்தி கொள்ள வேண்டும். நீங்க பண்ணும்போது நான் கூட வந்தேனா? ஏன் நான் செய்ய போகும்போது நீங்க ஏன் கூட விடுறீங்க?
இவர் செஞ்சு விட்டாலும் அப்படிதான் இருக்கும்.
ஏய் அப்படி கூட சொல்லாத. ஊரா அப்படியே தொட்டு அண்ணா
நீ தொட்டு நக்கதான் முடியும். போ.
தூத்துக்குடி கொத்தனாரு பக்கத்துல பாம்பு.
தூக்கி போட்டு குத்துனா
ஏன் அவர் சும்மா இருந்தா நீ சும்மா இருக்க மாட்டியா?
அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா, ஹலோ அண்ணா, அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா, அத்தாச்சியோ
அப்பத்த கேக்கேனா அப்பத்த கேக்கேனா. அண்ணே அத்தாச்சிக்கு அப்புறம் என்னண்ணே?
இந்த பாட்டுல அப்படி இருந்தா
அத்தாச்சி
அத்தாச்சியோ, அண்ணனை பாத்தியா, அண்ணனை பாத்தியா.
போதும்.
அத்தாச்சிய
தாடிக்கு தாடி முளைச்சிச்சு, ஆட்டுக்குட்டிக்கு தாடி முளைச்சு.
வரி தெரியாட்டா விடுமுண்டை.
ஏ அதுல வரி இல்லை, அதுல எந்த வரி வச்சிருக்காங்க?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
வந்துட்டியாப்பா காவக்காரரு? காவக்காரரு வந்துருவாரு, அப்படியே பொத்துனாப்புல காக்குறது. ஏ ஏண்டா மண்ணு திங்க போறத மனுஷன் தின்னுட்டு
ஏய் எதை இங்க வர்ற? முகரை அப்புறம் நோஞ்சு போன கெடா குட்டிக்கு தாடி முளைச்ச மாதிரியே.
உன் மூஞ்சிக்கு உங்க அப்பத்தாவோட வந்து வெத்தலை ஓட மாட்டான்.
வந்தாலும் நீயும் போட விட மாட்ட.
வாய் அப்படியே சிட்டுக்குருவி இது மாதிரி வைடா. மேட்டில நெறிஞ்ச முள்ளு மேட்டு மேட அங்கே நில்லு.
மேட்டுல நெறிஞ்ச முள்ளு மேட்டுல ஆழ அங்கே நில்லு.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
சசிகுமார் அண்ணே, எனக்கு காசு கொடு, நான் போறேன். இப்படி
ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க? நீங்க எல்லாம் என்ன பண்ண முடியும்?
நீ கிட்டத்துல போக மாட்டேன்ற அவன் என்னைய தூக்கி போட்டு குத்த பாக்குறேன். அம்மா நீ தான் போன அனுசரிச்சு போனாம்மா.
இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. அவருக்கு வர தெரியல. உங்களை மாதிரி முடியுமா?
இல்லை என்னதான் செய்ய போற, என்னம்மா செய்ய போற, என்ன செய்ய போற?
ஏய் என்ன செய்ய சொல்ற? என்ன செய்ய சொல்ற?
நாயா இருந்தா நக்கணும், மாடா இருந்தா முட்டணும், கோழியா இருந்தா கொத்தணும்.
சரி, அதுக்கு எதுக்குயா?
அதுக்கு நீ வா வாங்க.
நல்லா வந்து விட்டாலும் அப்படியே போலாம் தெரியும்.
பக்கத்துல பாம்பு.
ஏய் என்னப்பா சொன்னீங்க? ஏய் அடே ஏய் இப்ப நான் கேக்குறேன், அவங்க சொல்லுவாங்க. பக்கத்துல பாம்பு,
ஆ நாடகம் முடிஞ்சு வா வீட்டுக்கு போ.
தூத்துக்குடி கொத்தனார்,
ஆமாம் பூரா பஜனைக்கு வந்திருக்காங்க. ஏ ஏப்பா அப்படியே சொல்கிறீங்க? அந்த பிள்ளைக்கு எச்சி ஊறாதாடா.
உங்க ரெண்டு பேரும் நீங்க எச்சி வேற வரணுமா? எச்சி ஊரு காரி துப்புறதுக்கு
கிரேட் தலைவா கிரேட்.
சந்தைக்கு வந்த
சந்தைக்கு வந்த கிளி சாடா சொல்லி பேசுதடி.
முத்தம்மா முத்தம்மா பக்கம் வேற வெக்கம்மா,
ஹே முத்தமா முத்தமா வெக்கமா
பக்கம் வேற குத்தாலத்து மானே கொத்து பூவாரிடும் குத்தாலத்து. ஏய் டவுசர் ஓடலடா, சட்டு சும்மா ஓட்ட. ஏய் கூட்டம் பூரா கலந்துரும் பே. நீ க அவுத்து விட்ட கூட்டம் பூரா எது எந்திரிச்சு கிளம்பிரும்.
ஏன் ப்ரோ
தண்ணிக்குள்ள தண்ணியை கூட பார்க்காம கிளம்பி ஓடியே போயிடும். அங்க என்ன மாதிரி இருந்தா உட்காருவாங்க, உள்ளுக்கு ஒண்ணுமே இல்லடா.
தெரியும் தெரியும் இல்லைன்னு.
உனக்கு தானே தெரியும், உனக்கு தானே காமிச்சேன்.
ஏ ஆமா, ஒரு காமிச்சு விட்டாலும் அங்க ஒண்ணுமே இல்லை.
தலைவா.
இங்கே வாரு ஓனே மாசமானது மாதிரி அது முகரையும் அது. ஊருக்குள்ள கேட்டு பாருங்க உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஏண்டா குருட்டு கோழி முட்டை நான் நீ பண்ணும்போது நான் வந்தேன் எதுக்கு
நீ என்னமோ பண்ண போறீன்னு நானும்
என்ன பண்ண போறாரு அவரு? நீ வந்து விளக்கு பிடிக்க போறீங்க.
ஏமா
வருமா?
உனக்கு வந்து நாங்கெல்லாம் எவ்வளவு எறும்பு எடுத்த மதி கூட உனக்கு தெரியாது.
எவ்வளவு? ஏய் அப்ப
நாங்கள்
அது ஏன்
அந்த அளவுக்கு ஒருத்து கிடையாதா? தெரியுது.
நீ நினைக்கிற மாதிரி நாங்க ஆள் இல்லைம்மா.
வேற?
ஆனா நீ இருக்கிற பக்கம் ஒரு நாள் முழுக்கம் கூட கஞ்சி இல்லாம வேலை கஞ்சி இல்லாம வேலை செய்வ.
ஏய் என்ன பண்ணுவ? ஆ
நம்மளால கஞ்சியாச்சு ஊத்த முடியாதுதா.
உன்னால வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லியா?
நான் ஒத்துக்கிறேன், அவ்வளவுதான். நீ அடுப்பு பெரிய அடுப்பு,
ஊத்தி கொடுக்குற கஞ்சியை கூட உன்னால ஒழுங்கா சாப்பிட முடியாதுன்னு சொல்லும் போதே தட்டு நிறைய சோறு இருந்தாலும் உன்னால சாப்பிட முடியாது.
அடுப்பு நீ பெரிய அடுப்பா,
எங்கள் அத்தா பேச விட்டு பேசுறீங்க அம்மா.
அத தாத்தா அடுப்பு நீ அடுப்பு நீ பெரிய அடுப்பாத்தே வச்சிருக்க.
ஆளுகளை அப்புறம் என்ன?
நம்மகிட்ட விறகு திணிக்கிற மாதிரி விறகு இல்லையே.
ஏய் சின்ன அடுப்பு தாயா?
ஆ சின்ன அடுப்பு தானா?
கட்டை எப்படின்னு சொல்லவா?
ஆமா, நீ நினைக்கிற மாதிரி அடுப்புலாம் கிடையாது.
அப்ப பெரிய ஆத்துக்குள்ள ஒரு கட்டையை பிடிச்சிட்டு
ஏய் என்ன சொல்றாரு?
அவன் சொல்கிறேன், உன்னைய சொல்கிறேன். அவன்
என்ன
அவன் உன்னை என்ன தெரியுமா சொல்கிறேன்?
அடடடடடடடா.
அவன் வரும்போது தான் தண்ணிக்குள்ளே சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ரஞ்சிதாவை தண்ணிக்குள்ளேயே ஓட்டு அப்படின்னு சொல்கிறேன். அப்படி சொல்கிறேன்.
என்னையா சொன்ன? என்ன சொன்ன? என்னையா சொன்ன?
நான் சொன்னேன் ஒரு நாளைக்காதும் ஒரு நாளைக்கு.
ஆ என்ன பண்ணுவ? ஆ என்ன
வசனம் மறந்து போச்சுன்னா உடனே who dialogue போய் படிச்சுட்டு வா போமுன்ட்டேன்.
ரஞ்சிதா என்னைய கொஞ்சிதா.
என்னங்க ஒன்னையா கொஞ்சம் முடியாது.
பாட்டை பாரு, நீயே ஆடுவ.
என்ன ட்ரெயினா போகுது?
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலவன போடு. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
ஏ சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா.
என்ன ரெண்டு பேரும் வந்து அதுல இருக்கிறீங்க? என்ன அவர் அவரு தொட்டு நக்கிட்டு போறாரு.
அவர் இப்பதான் இது வைக்கிறாரு, கயிறு கைரேகை பதியுதான்னு பாக்குறாரு.
எது கைரேகையா? எதுக்கு
கைரேகை பதிஞ்சிச்சுன்னா யாராவது வந்து அச்செடுப்பாங்கல்ல. அவர் அங்கதானே அவன் கன்னத்துல தானே வைப்பேன்.
இங்க வ இங்க வச்சனே உன்ன?
கன்னத்துல
செலப்புல செலப்புல ஜல்ஸ்.
கன்னத்துல வைக்கிறேன்.